அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் 2025 குரு பெயர்ச்சி ஆகுது இல்லைங்களா? அந்த குரு பெயர்ச்சி ஆகிறனால எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த பலன்கள் நடக்கும், நல்ல பலன் நடக்குமா, கெட்ட பலன் நடக்குமா, சாதகமான பலன் நடக்குமா, இல்லை பாதகமான பலன் நடக்குமா, ஃபேவராக நடக்குமா, அன்ஃபேவராக நடக்குமா, இது எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி எப்படி பலன் நடக்கும் அப்படின்றத நம்ம பொதுவாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த ராசி பலன் அப்படின்னாவே உங்களுக்கு பொதுவாக சொல்கிறது தான், அது ஒரு சுச்சுவேஷன். அப்போ உங்களுக்கு ராசி அப்படின்னாவே வந்து எதை வச்சு நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறோம்? சந்திரனை வச்சு தான். அப்போ சந்திரனை வச்சு தான் எல்லாமே கால்குலேஷன். இதுக்கு பேர் என்னது? கோச்சார் அடிப்படையில் நம்மளுக்கு அட் ப்ரெசன்ட். கோச்சாரம்னு என்னங்க? அட் ப்ரெசன்ட்டு இப்போ இந்த நொடியில் கிரகங்கள்லாம் வந்து எந்தெந்த பொசிஷனில் இருக்கிறாங்க, எந்தெந்த சுச்சுவேஷனில் வந்து பயணிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பயணிச்சிட்டு இருக்கிறப்ப ஒரு கிரகம் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம் பெயரும். அப்போ அந்த இடம் பெயர்றப்ப நம்மளுக்கு அது குரு இடம் பெயருதா, சனி இடம் பெயருதா, இல்லை ராகு கேது இடம் பெயருதா, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? இதில் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து குரு வந்து ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு இடம் பெயர்றாரு. அப்போ இந்த குரு பயிற்சினால எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல பலன்கள் நடக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு பாதகமான பலன்கள் நடக்கும், சில ராசிகளுக்கு ஆவரேஜாக நடக்கும், இது எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக நம்ம பார்ப்போம். மெயினாக வந்து ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க நல்லா கவனிச்சிக்கோங்க. இது வந்து சும்மா சிம்பிளாக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து கோச்சாரம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அதில் பெரிய லெவலில் வந்து பலன்லாம் அதில் இல்லை. கோச்சாரம்ன்றது அட் ப்ரெசண்ட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10% தான் இதில் பலன் இருக்குது. அதனால் வந்து இதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்து இதை வச்சு மட்டுமே நம்ம வந்து பலன் சொல்ல முடியாது. நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு சம்பவத்தை வந்து நிர்ணயிக்கிறது, ஒரு சம்பவத்தை வந்து நிர்ணயிக்கிறது எது? தசாபுக்திகள். ஜனன ஜாதகத்தில் தசாபுக்திகளின் அடிப்படையில் தான் சம்பவத்தை நிர்ணயிக்க முடியும். அப்போ சம்பவத்தை நிர்ணயிக்கிறது தசாபுக்திகள். அப்போ கோச்சாரம் வந்து அதுக்கு பூஸ்டப் பண்ணும், சப்போர்ட் பண்ணும். அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் சப்போர்ட் பண்ணும்? ஒரு 5லேருந்து ஒரு 10% வந்து சப்போர்ட் பண்ணும்.
அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க. ஒரு ஃபங்க்ஷன் போனீங்கன்னாக்கா டைனிங்கில் வந்து சாப்பிட போகிறோம். இலையில என்னென்ன ஐட்டம் இருக்கும்? சாதம், குழம்பு, ரசம், அப்புறம் தயிர் இருக்கும், இல்லை மோர் இருக்கும். இது ஒரு இது. அடுத்தது இந்த எக்ஸ்ட்ரா ஐட்டம்லாம் இருக்குது பாருங்கள். அவியல், பொரியல், வறுவல், இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது பாருங்கள். இது அடுத்தது அப்பளம் இருக்கும். அடுத்து உப்பு வைப்பாங்க. அப்புறம் ஸ்வீட் வைப்பாங்க. அது ஒரு ஸ்வீட்டோ ரெண்டு ஸ்வீட்டோ இந்த மாதிரிலாம் வைப்பாங்க இல்லைங்களா? சரி, ஓகே. பாயாசம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒன் பை ஒன்னாக நம்மளுக்கு இருக்கும். இதில் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அத்தனை விஷயங்களும் இலையில இப்போ நான் என்னென்ன விஷயம் சொன்னனோ, என்னென்ன ஐட்டம்ஸ் நான் சொன்னனோ அத்தனை ஐட்டம்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது தசாபுக்திகள். அத்தனை ஐட்டமும் தசாபுக்தி. அப்போ கோச்சாரம் வந்து எங்கே அங்கே வந்து நம்ம இது பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே கடைசியாக இல்லை ஸ்டார்டிங்கில் வச்சுருவாங்க. உப்பு வச்சதுக்கப்புறம் ஊறுகாய் ஒன்று வச்சுருவாங்க. அந்த ஊறுகாய் தான் நம்மளுக்கு கோச்சாரம். அப்போ ஊறுகாய் இருந்தாலும் சாப்பிட்லாம், இல்லைனாலும் சாப்பிட்லாம். அப்போ நான் அந்த ஃபஸ்ட்டு சொன்ன அத்தனை விஷயங்களும் பார்த்தீங்கன்னாக்கா தசாபுக்தி. அப்போ 80-85% பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தசாபுக்திகள்லேயே வந்து பலன் வந்துடும். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 to 10% நம்மளுக்கு வரும். அப்புறம் எதுக்கு கோச்சாரம் அப்படின்னா, அதாவது என்னென்னா உங்களுக்கு வந்து தசாபுக்தி இல்லை, தசாநாதன் உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஒரு தசா நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த தசாநாதன் வலுவாக இருக்கிறாரா இல்லையா, வலுவாக இருக்கிறாரு இல்லை ஒரு மாதிரியாக இருக்கிறாரு, அப்போ அந்த தசா வந்து எப்படி நடக்கும் நடக்காது, இதை வந்து கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்குது, நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டாக பூஸ்டப் பண்ணுற மாதிரி இருக்குதா கோச்சாரம் அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு தான் இதை மெயினாக பார்க்குறது. அப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல யோக தசா நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றப்ப அங்கே கோச்சாரமும் நம்மளுக்கு நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணுமா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தவங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னாவே உங்களுக்கு குருவை மெயினாக பார்க்கணும், சனியும் பார்க்கணும். சரி, நம்ம சனிக்கு இப்போ வேண்டாம், ஏன்னா இப்போ நம்ம பேசுகிறதே வந்து குருவை பற்றி தான். பட் குரு அப்படின்னாவே உங்களுக்கு கோச்சாரத்தில் நான் சொல்கிறேன், குரு அப்படின்னாவே உங்களுக்கு சுப காரியங்கள், குழந்தை, திருமணம், சுப காரியங்கள் நிறையா இருக்குது. வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, நிரந்தர வேலைக்கு போகிறது, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த சுப காரியங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? இதுக்கு வந்து கோச்சார குரு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுமா? நம்மளுக்கு தசாபக்தி நல்ல விதமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் அதுக்கு கோச்சாரமும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுமா, இல்லை அங்கே ஏதாவது ஒரு தடங்கள் நம்மளுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரி, அங்கே வந்து கோச்சாரத்தில் நம்மளுக்கு நெகட்டிவாக தான் இருக்குது, பாசிட்டிவாக இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சம்பவத்தை நிர்ணயிக்கிறது தசாபுக்தி தான். இருந்தாலும் அதை ஊறுகாய் மாதிரி, இப்போ ஊறுகாய் இருந்தாலும் சாப்பிடலாம், இல்லைனாலும் சாப்பிடலாம் சொன்ன பார்த்தீங்களா? அப்போ ஊறுகாய் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும், நாக்கில் கொஞ்சம் எச்சு ஊறும். அந்த எச்சு ஊறுனா தான் நம்ம வந்து நல்லா சாப்பிட முடியும். எச்சு ஊறலைன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. அந்த எச்சு ஊறுறதுக்கு தான் அப்போ நம்மளுக்கு சாப்பாடு, நம்ம மற்ற ஐட்டம்லாம் சாப்பிட்ணுன்னாக்கா நமக்கு எச்சு ஊறணும் இல்லைங்களா? அப்போ அந்த எச்சு ஊறுறதுக்கு தான் வந்து ஊறுகாய் வந்து நம்ம லைட்டாக தொட்டுக்கிறது. அப்போ அந்த எச்சு ஊறணும் அப்படின்னா, அப்போ ஒருத்தங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா, இப்போ தசாபுக்தியின் அடிப்படையில் நம்மளுக்கு நல்ல நல்ல விதமாக எல்லா சாப்பாடும் நம்ம வந்து சாப்பிட்றோம். இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகமாக சாப்பிடணும் அப்படின்னா அங்கே ஊறுகாய் வந்து இருந்துச்சு அப்படின்னாக்கா டக்குன்னு அப்போ வேலை கிடைக்கணும் அப்படின்னாக்கா வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு தசாபுக்தி எல்லாம் இருக்குது, அந்த அமைப்பில் தான் இருக்குது. அதில் வந்து கோச்சாரத்தில் கிரகநிலை எப்படி இருக்குது, அது வந்து நம்மளுக்கு அந்த கோச்சார குரு வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுமா? அப்போ சப்போர்ட் பண்ணுச்சுனாக்கா இன்னும் நம்மளுக்கு நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம், நம்ம இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். அப்போ கான்ஃபிடென்ட்டாக இருந்தாக்கா என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அங்கே நல்லது நடந்துடும். அப்போ அந்த நல்லது நடக்கும்னா அதுக்கு நம்ம எத்தனை பர்சன்டேஜ் நம்ம கோச்சாரத்தில் எடுக்கணும் அப்படின்னா ஒரு 5லேருந்து ஒரு 10% நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கனாக்கா தசாபுக்திகள் தான் மற்ற பர்சன்டேஜ் எல்லாமே. அதனால் ஒரு சம்பவத்தை நிர்ணயிக்கிறது, ஒருத்தங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறது, ஒருத்தங்களுக்கு திருமணத்தை வந்து பண்ணி வைக்கிறது, இது எல்லாமே டோட்டலாக ஒரு சொத்து வாங்குற விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயம் சம்பவங்கள் அப்படின்னாவே டோட்டலாக லைஃப்பில் வந்து எல்லா விஷயமும் வந்து சம்பவம் தான். அத்தனை விஷயத்தையும் வந்து நிர்ணயிக்கிறது, முடிவு பண்ணுறது, இது எல்லாமே வந்து தசாபுக்திகள் தான். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை விஷயங்களும், நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை விஷயத்தையும் வழி நடத்தி கொண்டு போகிறது எது? தசாபுக்தி தான். கோச்சாரம்ன்றது ஒரு பூஸ்டப் பண்ணுறது, ஒரு எனர்ஜி. இப்போ ஒருத்தர் திடீர்னு மயக்கம் அடிச்சு விழுந்துட்டாருன்னு வைங்க, மயக்கம் அடிச்சு விழுந்துட்டார், நம்ம உடனே என்ன பண்ணுவோம்? டக்குன்னு தண்ணி தெளிப்போம், தண்ணி குடிக்க வைப்போம். இது மயக்கம் தெளிஞ்சவன் தண்ணி குடிக்க வைப்போம். அடுத்தது என்ன பண்ணுவோம்? டக்குன்னு ஒரு ஜூஸ் வாங்கி கொடுப்போம். அப்போ இது எனர்ஜி தான், சும்மா இந்த ஜஸ்ட்டு ஒரு எனர்ஜி. அப்போ எனர்ஜி கொடுத்துட்டோம்னா டக்குன்னு அவர் தெம்பு வந்துடும். அப்போ தெம்பு வந்துட்டாக்க அவர் ஆட்டோமேட்டிக்காக எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்? சாப்பிட ஆரம்பிச்சிருவார், சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிருவார். அப்போ இதை புரிஞ்சுங்க. அப்போ அந்த எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்றது வந்து அந்த ட்ரிங்க்ஸே வந்து லைஃப் ஃபுல்லாக குடிச்சிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்ட முடியாது. சாப்பாடு சாப்பிட்ணும். அப்போ சாப்பாடு தான் ஃபுல் எனர்ஜி.
இந்த ட்ரிங்க்ஸ் அப்படின்றது உங்களுக்கு ஃப்ரூட் ஜூஸு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து எனர்ஜி, உடனே வந்து எனர்ஜி கொடுத்தாக்கா நம்ம டக்குன்னு வந்து எந்திரிச்சு நம்ம அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்ப்போம். இப்போ உட்காருவோம், சாப்பாடு வந்து வைக்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளே தன்னிச்சையாக சாப்பிட ஆரம்பிப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு அப்படின்னாவே உங்களுக்கு தசாபுக்தி, ஊறுகாய், இந்த ஜூஸு, எனர்ஜி ட்ரிங்க்கு, இந்த பூஸ்டப் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டெம்பரவரியாக சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கு கோச்சார் அடிப்படையில் சப்போர்ட் பண்ணும். அந்த கோச்சார் அடிப்படையில் இப்போ குரு பெயர்ச்சி ஆகுது, எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பலன்கள் நடக்கும் அப்படின்ற வரிசையில் ஃபஸ்ட்டு மேஷ ராசி. ஃபஸ்ட்டு மேஷ ராசி அவங்களுக்கு பலன் எப்படி இருக்கும்? அப்போ மேஷத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் போட்டுக்கிறேன். அப்போ சந்திரன் அங்கே இருக்கிறாருனாவே மேஷ ராசி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு இடம் பெயர்றாரு அப்படின்னா ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு குரு வந்து இடம் பெயர்றாரு. என்னைக்கு இடம் பெயர்றாரு? திருக்கணித பஞ்சாங்கப்படி 14/5/2025 தேதி உங்களுக்கு இடம் பெயர்றாரு. 14ஆம் தேதி 5வது மாதம் 2025 இந்த வருஷம் இடம் பெயர்றாரு. அப்போ இப்போ அடுத்த மாதம் வந்து நடக்க போகிற குரு பயிற்சி என்னைக்கு? 14th. Okay, அப்படி இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிம்பிளாக ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் சொல்லு, அவ்வளோதான் அங்கே இருக்குது. வேறு என்ன இருக்குங்க அங்கே? ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். அப்படி இருக்கிறப்ப மேஷம் அப்படின்னாவே மேஷத்தில் இருந்து குரு வந்து இப்போ எத்தனாவது வீட்டில் இருக்கிறாரு? அப்போ ரெண்டாவது வீட்டிலேருந்து மூணாவது வீட்டுக்கு இடம் பெயர்றாரு. அப்போ இங்கே மூன்றாவது வீட்டுக்கு இடம் பெயர்றனால அங்கே குருவுக்கு நல்ல இடமா கெட்ட இடமா, அது ஃபேவரா அன்ஃபேவரா அப்படின்னு பார்த்தா அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மறைவு ஸ்தானம். அப்போ இந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு குரு பகவானை வந்து மறைவு ஸ்தானம், ஒரு சிறு மறைவு ஸ்தானம், முழுசாக மறைவு இல்லை, ஒரு சிறு மறைவு ஸ்தானம். அப்போ எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் மறையும்? ஒரு 25% மறையும், 75% மறையாது. அப்போ 75% பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல விதமான பலன் அங்கே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு குரு அப்படின்னாவே உங்களுக்கு என்னது? குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ குரு பார்க்குறாரு அப்படின்னாவே அவர் எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குறாரு? அப்போ குருக்கு எந்தெந்த பார்வை இருக்குது? 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 3 பார்வை இருக்குது. அப்போ குரு எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரோ அந்தந்த இடமெல்லாம் வந்து குரோத் ஆகும், வளரும், வளர்ப்பார், அந்தந்த இடங்கள்லாம் வளரும். அப்போ குரு என்றாலே நம்மளுக்கு திருமணம், குழந்தை, சுபகாரியங்கள், இந்த வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, வேலை கிடைக்கிறது, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி சுப காரியங்கள் நல்ல காரியங்கள்லாம் இருக்குங்களா? இந்த அப்போ உங்களுக்கு இங்கேருந்து குரு 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையாக மேஷ ராசிக்கு பார்க்குறாருன்னா அப்போ அதனுடைய பலன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, உங்களுக்கு குரு இங்கேருந்து 5ஆம் பார்வையாக மிதுனத்துலேருந்து 5ஆம் பார்வையாக எங்கே பார்க்குறாரு? துலாத்தை பார்க்குறாரு. அப்போ துலாம் வந்து ராசிக்கு எத்தனாம் வீடு? 7ஆம் வீடு இல்லைங்களா? அப்போ 7ஆம் வீடு. அப்போ 7ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு. அப்போ மேஷ ராசிக்கு 7ஆம் வீட்டை குரு 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. குரு 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அடுத்தது குரு வந்து 7ஆம் பார்வையா, குரு 7ஆம் பார்வையா எந்த வீட்டை பார்க்குறாரு? தனுசு வீட்டை பார்க்குறாரு. அப்போ தனுசு அப்படின்னாவே உங்களுக்கு என்னது? ராசிக்கு 9ஆம் வீடு. அப்போ ராசிக்கு 9ஆம் வீடு அப்படின்னாவே அது என்னது? பாக்கியஸ்தானம். அப்போ ராசிக்கு 7ஆம் வீட்டை குரு 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அது வந்து கலத்திரஸ்தானம். ராசிக்கு கலத்திரஸ்தானம் 7ஆம் வீடு இல்லைங்களா ராசிக்கு? அப்போ கலத்திரஸ்தானம். அப்போ கலத்திரஸ்தானத்தை வந்து 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. குரு வந்து 7ஆம் பார்வையாக ராசிக்கு 9ஆம் வீட்டை பார்க்குறாரு. அந்த 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அடுத்தது வந்து குரு வந்து 9ஆம் பார்வையாக ராசிக்கு 11ஆம் வீட்டை லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த 3 பார்வையும் பாருங்கன்னா உங்களுக்கு சூப்பர் பார்வை. குருவுக்கு 3 பார்வையுமே நல்ல பார்வை. 5, 7, 9. அதில் முக்கியமாக மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குருக்கு 3 பார்வை தான், நல்ல பார்வைலாம் இல்லை. குருக்கு 3 பார்வை தான். அவர் எங்கே பார்க்குறாரு அப்படின்றது தான் இருக்குது. குரு வந்து எந்த வீட்டை பார்த்தாலும் அந்த வீட்டை வந்து வளர்ப்பார். அந்த வீட்டை வந்து வளர்ப்பார். அங்கே நல்ல பலன்கள் நடக்கும். ஆனால் அந்த வீடு வந்து நல்ல வீடா கெட்ட வீடா, அதுதான் பாயிண்ட்டு. அந்த வீடு வந்து நல்ல வீடா கெட்ட வீடா அப்படின்றது இருக்குது. அப்போ நல்ல வீடா கெட்ட வீடா அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? திடீர்னு வந்து இப்போ ஏதோ ஒரு இதில் 6ஆம் வீட்டை பார்க்குறாருன்னு வைங்க. 6ஆம் வீட்டை பார்க்குறாரு குரு. அப்போ 6ஆம் வீட்டுன்றது என்னது? கடன், நோய், எதிரி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தலை தோங்கி இருக்கும். அப்போ கடன், நோய், எதிரி இது எல்லாமே பார்த்திங்கன்னா குரு குரு வந்து எந்த வீட்டை பார்த்தாலும் அந்த இடம் வந்து வளரும். அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு கடன், நோய், எதிரி இது மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே தூக்கும். அதனால தான் குரு வந்து எந்தெந்த வீட்டை பார்க்குறாரு அப்படின்றத வச்சு தான் நம்மளுடைய கேல்குலேஷனு, நம்மளுடைய பலன்கள் இதெல்லாம். அப்படி இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்கே இந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு குரு வந்து கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு, சூப்பர் இடம். அடுத்தது பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, அதுவும் சூப்பர் இடம். அடுத்தது குரு வந்து 9ஆம் பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, அதுவும் சூப்பர் இடம். அப்போ இந்த மேஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது என்னென்ன விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் வீட்டை குரு 5ஆம் பார்வையாக பார்க்குறனால, அப்போ 7ஆம் வீட்டோட ஆதிபத்தியம் என்னது உங்களுக்கு? வாழ்க்கை துணை. அப்போ திருமணங்கள் அங்கே நடக்கும், தடைப்பட்டு இருந்த திருமணம் அங்கே நடக்கும். தொழில் பார்ட்னர்ஷிப் மூலியமாக தொழில் ஏதாவது ஆரம்பித்தோம் அப்படின்னாக்க நல்ல விதமாக நடக்கும், நல்ல விதமாக நடக்கும். அடுத்தது அங்கே ஃப்ரெண்ட்ஸு, நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க நம்மளுக்கு கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க நம்மளுக்கு யார் மூலியமாவது நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அவங்களால நல்ல ஆதாயம் கிடைக்கும். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது சமூகம் சார்ந்த விஷயங்கள், அதாவது சொசைட்டி. அப்போ சொசைட்டியில் உங்களுக்கு நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவம் இருக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும். அப்போ சமூகம்ன்றது என்னது? சொசைட்டி. அப்போ அந்த சொசைட்டியில், அந்த சமூகத்தில் உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், நல்ல கௌரவம் கிடைக்கும், நல்ல அந்தஸ்து கிடைக்கும். சமூகத்தாரோட நல்லா ஒத்து போவீங்க. சமூகம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணும், நீங்களும் சமூகத்துக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. மொத்தத்தில் அந்த ஏழாம் வீட்டு சம்மந்தப்பட்ட பலன் என்னென்னவோ அது எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே. அடுத்தது 7ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்க்குறாரு. 7ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ 7ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்க்குறாரு அப்படின்னாவே உங்களுக்கு அந்த 9ஆம் வீடுன்றது என்னது? பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானம் அப்படின்னாவே இந்த ஜாதகருக்கு, இந்த ஜாதகர் மீன்ஸ் யார்? இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இந்த இப்போ நான் சொல்கிற பலன் வந்து நடக்கும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக யாராலையும் சொல்லவே முடியாது. அந்த மாதிரி நடக்கவும் நடக்காது. யாரோ ஒருத்தங்களுக்கு அந்த மாதிரி நடக்கும். அது யாருக்கு நடக்கும் அப்படின்னா, தசாபக்தியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபக்தி அமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல விதமாக இருக்குது. அப்போ நல்ல விதமாக இருக்குது. அப்போ இந்த மேஷ ராசிக்காரங்களில் அவங்க ஜாதகப்படி அவங்களோட அமைப்பு நல்லா இருக்குதா, நல்ல யோக தசை நடக்குதா, இப்போ யோக தசையாக அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து இந்த கோச்சாரம் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இங்கே நல்ல அமைப்பில் இருக்குது, இந்த மேசராசிக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. என்ன நல்ல அமைப்பு? ஏழாம் வீட்டை குரு பார்க்குறாரு, அடுத்து 9ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு, அடுத்தது 11ஆம் வீட்டை லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு.
அப்போ சூப்பர் பார்வையாச்சுங்க குரு பார்வை. அப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். அப்போ அவங்களுக்கு தசாபுக்தியும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இங்கே கோச்சாரம் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அவங்களோட எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எல்லா பலனும் அற்புதமாக ரொம்ப சூப்பராக நடக்கும், யோகமாக நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து 7ஆம் பார்வையாக இங்கே 9ஆம் வீட்டை பார்க்குறாரு. ராசிக்கு 9ஆம் வீட்டை பார்க்குறாரு. அந்த வீடு வந்து குருவோட வீடு. தன் வீட்டை தானே பார்க்குறாருன்னா இன்னும் அது விசேஷம். தன் வீட்டை தானே பார்க்குறாரு. அவர் வீடு குருவோட வீட்டை அவரே பார்க்குறான்றப்ப அந்த வீடு இன்னும் பவராகும். அப்போ 9ஆம் வீடு அப்படின்றப்ப என்னதுங்க? பாக்கியஸ்தானம். அப்போ இந்த அந்த பாக்கிய அந்த மேசராசிக்கு இந்த நான் சொன்ன மாதிரி சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தாக்க உங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாமே சூப்பராக கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அப்படின்னாவே உங்களுக்கு என்னது? அப்பா அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இணக்கமான சூழ்நிலை வரும். இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனை, சண்டை கிண்டை இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க சமாதானமாக போயிட்டு நல்ல விதமாக இணக்கமான ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஒரு நல்லது நடக்கும். அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். பெரிய மனுஷங்களோட ஆதரவு கிடைக்கும். அந்த பெரிய மனுஷங்களோட ஆதரவு கிடைக்கிறனால அவங்க அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பு நல்ல விதமாக வரும். குரு வேற அவர் வீட்டை அவரே பார்க்குறாரு. அது இல்லாமல் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சமூகம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்றது 7ஆம் இடம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெளிநாடு போகிறது, வெளிநாடு 8ஆம் இடமா இருந்தாலும் 12ஆம் இடமா இருந்தாலும் அங்கே வெளிநாடு போகிறது, வெளிநாட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏன்னா பாக்கியங்கள். அப்போ அந்த பாக்கியஸ்தானம், அப்போ இந்த தசாபக்தி அமைப்பில் அவங்க ஜனஜாத எப்படி தசாபக்தி அமைப்பில் ப்ளஸ் கோச்சாரம் இதெல்லாம் நல்ல விதமாக இருக்கிறப்ப அவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு அவங்க ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு வரும். அங்கேயே போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு வரும். அங்கேயே நல்ல வேலை கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வெளியூர் போகிறது, வெளி மாநிலம் போகிறது, இந்த மாதிரி இதெல்லாம் அவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். ஆக மொத்தம் இவங்களுக்கு என்னென்ன பாக்கியங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கணுமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும். நிரந்தர வேலை, பதவி உயர்வு, சுப காரியங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் தான். பாக்கியம் அப்படின்னாவே என்னதுங்க? நம்ம அனுபவிக்கிறது. அப்போ அனுபவிக்கிறது தான் நமக்கு நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறது. அத்தனை விஷயங்களும் பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் இடம் பாக்கியங்கள். அப்போ அவருக்கு வெளிநாடு போகிறதுலேருந்து A to Z எல்லாம் அவங்களுக்கு சுற்றுலா போகிறது, ஆன்மீக சுற்றுலா போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அவங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ, அவங்களுக்கு என்னென்னலாம் ஆசை இருக்குதோ அது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நடக்கும், நல்ல விதமாக நடக்கும். அதுதான் பாக்கியஸ்தானம். அப்போ பதவி உயர்வு, நல்ல வேலை கிடைக்கிறது, அவருக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது, அப்பா அப்பா சம்மந்தப்பட்ட உறவுகள் இருக்காங்களா, அவங்க மூலியமாக லாபம் கிடைக்கிறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 9ஆம் வீட்டோட ஆதிபத்தியம். அந்த வீட்டை குரு அவரே பார்க்குறாரு, அவர் வீட்டை அவரே பார்க்குறாரு. அந்த வீடு வந்து 9ஆம் வீடு பார்த்துங்க. ஓகே, அடுத்தது 11ஆம் வீட்டை சந்திரனுக்கு 11ஆம் வீட்டை, ராசிக்கு 11ஆம் வீட்டை குரு 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ அந்த 9ஆம் வீடுன்றது என்னது? லாபஸ்தானம். அப்போ அந்த அந்த லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானத்தில் வந்து குரு பார்க்குறாரு அப்படின்னாவே உங்களுக்கு என்ன அங்கே நடக்கும்? இவருக்கு எல்லாமே லாபம்தான், எல்லாமே லாபம். மூத்த சகோதரன் மூத்த சகோதரி மூலியமாக லாபங்கள் கிடைக்கும். அது எந்த ரூபத்தில் வேணால் அவங்க மூலியமாக லாபம் கிடைக்கும். அது வந்து இப்போ ஒரு மூத்த சகோதரன் அல்லது மூத்த சகோதரி மூலியமாக யாராவது ஒரு நல்ல ஒரு பெரிய மனுஷனோட ஆதரவு கிடைக்கும். அப்போ அவங்க மூலியமாக நம்மளுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். அப்போ அது நமக்கு லாபம் தான் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு லிங்க் கிடைக்கும். லிங்க் அப்போ ஒன்று அண்ணன் மூலியமாக லிங்க் கிடைக்கும், மூத்த சகோதரன் மூலியமாக, இல்லை மூத்த சகோதரி மூலியமாக லிங்க் கிடைக்கும். அப்போ அதன் மூலியமாக ஒரு நல்ல லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லை பண விஷயமா இருக்கட்டும், திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஏதாவது சொத்து கித்து ஏதாவது நம்மளுக்கு இங்கே வந்துச்சு, அப்பா மூலியமாக வர சொத்து ஏதாவது வந்துச்சு அப்படின்னாக்கா அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஷேர் பெரிய மனுஷன் பெரிய அதாவது மூத்த சகோதரன் மூலியமாக இல்லை மூத்த சகோதரி மூலியமாக அவங்களுக்கு லாபங்கள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லாபங்கள் மொத்தத்தில் எல்லாமே லாபங்கள் தான். இதில் வந்து ரெண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு பொண்ணு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் மேஷ ராசிக்காரங்களுக்கு பொதுவான பலன்களா. அப்போ இங்கே வந்து லாபஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறாரு அப்படின்றப்ப உங்களுக்கு நல்ல விதமாக எல்லாமே நடக்கும். அப்போ ரெண்டாவது திருமணத்துக்கு உண்டான அமைப்பு கைகூடும். அதாவது ஏதாவது ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணிவிட்டு ஏதாவது சிக்கல் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கும். அந்த ப்ராப்ளம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மேரேஜுக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விதமான ஒரு அமைப்பு கைகூடி வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தத்தில் லாபங்கள் மூத்த சகோதரன் மூலியமாக மூத்த சகோதரி மூலியமாக திருமணம் சம்பந்தப்பட்டது மொத்தத்தில் லாபம். திருமணம்ன்றது என்னது? இரண்டாவது திருமணம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி குரு 3 பார்வை பார்க்குறனால இந்த மேஷ ராசிக்கு எப்படி எப்படிலாம் பலன் இருக்கும், பொதுவான பலன்களா அப்படின்றது நம்ம பார்த்தாச்சு. அப்படி இருக்கிறப்ப இதில் வேற என்ன சொல்லலாம்? இங்கே குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தான் எப்பயுமே குரு வந்து தான் இருக்கும் வீட்டை விட எங்கே அவர் பார்க்குறாரோ அங்கே தான் அவரோட பலன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். எங்கே இருக்கிறாரோ குரு எப்பயுமே ஒரு இடத்துல இருக்கிறாருன்னாவே அவரை தியாகம் பண்ணிக்குவார்.
அப்போ அந்த இடத்த தியாகன்றது முழுசாக தியாகம் பண்ண மாட்டார். மொத்தத்தில் வந்து அவரை தியாகம் பண்ணிக்கிட்டு அப்போ அவருக்கே இல்லைனாலும் மற்றவங்களுக்கு எடுத்து கொடுப்பாரு. அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மூன்றாம் இடம், இந்த ராசிக்கு மூன்றாம் இடம். அப்போ மூன்றாம் இடம் அப்படின்னாவே உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானம். அப்போ தைரிய வீரிய ஸ்தானத்தில் போய் அவர் ரெண்டாம் வீட்டிலேருந்து மூன்றாம் வீட்டுக்கு, அதாவது தனம் குடும்பம் வாக்கு அந்த இடத்துல இருந்து தைரிய வீரிய சகோதர ஸ்தானத்துக்கு போகிறார், இடம் பெயர்றாரு, குரு பெயர்ச்சி ஆகுது. அப்போ அந்த குரு அங்கே உட்காந்துருக்கிறார் அப்படின்னாவே உங்களுக்கு என்ன அங்கே நடக்கும்? சகோதரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில சண்டை, சில முரண்பாடான கருத்துக்கள், முரண்பாடான பேச்சு, சில சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து நல்ல விதமாக சமாதானமாகி ஒரு இணக்கமான சூழ்நிலை வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு. அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா குரு வந்து தன் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறார். உச்ச வீட்டுக்கு பக்கத்திலே குரு இருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நான்காம் வீடு, அப்போ வீடு வாகனம் சம்மந்தப்பட்டது. வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணாங்கனாக்கா அது நல்ல விதமாக அமையும், நல்ல விதமாக சக்ஸஸ் ஆகும். ஒரு வாகனம் வாங்குறாங்க, ஒரு பிளான் பண்ணுறாங்க, ஒரு பெரிய லெவலில் ஒரு வண்டி வாங்க போகிறாங்க, அதுக்கு இப்போலேருந்தே நம்ம முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இப்போலேருந்து முயற்சி எடுத்தாக்க ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல விதமாக சக்ஸஸ் ஆயிரும். ஏன்னா அவர் உச்ச வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறாரு. அப்போ அதனுடைய வைப்ரேஷனும் அங்கே வரும். தான் இருக்கும் வீட்லேயும் அங்கே குறைந்த அளவு வைப்ரேஷன் இருக்கும். பார்க்கும் இடத்துல 100% இருக்கும். அப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? மேஷ ராசிக்கு எந்த அளவுக்கு சூப்பரான பலன் நடக்க போகுது அப்படின்றத பார்த்துங்க. இது இன்னொரு விஷயம், மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த கோச்சார அடிப்படையில் நம்மளுக்கு ஒரு 5லேருந்து ஒரு 10% தான் நம்மளுக்கு பலன், நல்ல பலன் நடக்கும். அது கெட்ட பலனாக இருந்தாச்சும் நல்ல பலனாக இருந்தாச்சும் பலன் நடக்கும் மொத்தத்தில். இப்போ இந்த மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 10% பார்த்தீங்கன்னா சூப்பரான அமைப்பு இருக்குது. இந்த அமைப்புக்கு, கோச்சார அமைப்புக்கு தசாபுக்தி நல்ல விதமாக இருந்துச்சுன்னா இந்த கோச்சார அமைப்பு சப்போர்ட் பண்ணும். அப்போ சப்போர்ட் பண்ணுச்சுனாக்கா உங்களுக்கு சூப்பர், எல்லா விஷயத்துலையும் வந்து சக்ஸஸ் தான். ஆக இந்த குரு பயிற்சி மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல விதமாக அமையும். இதற்கு இப்போ நான் சொன்ன மாதிரி அமைப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு மேஷராசிக்காரங்களுக்கு சூப்பர். அதாவது என்னென்னா தசாபக்தி ப்ளஸ்ஸு கோச்சாரம். அப்போ கோச்சாரம் இங்கே நல்ல விதமாக இருக்குது. அப்போ மேஷராசிக்காரங்க அவங்களோட ஜன ஜாதகத்தில் நல்ல அமைப்பு இருந்துச்சு, தசாபக்தி அமைப்பு நல்ல விதமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா கோச்சாரத்தில் நல்ல விதமாக இருக்கிறப்ப சூப்பராக சக்ஸஸ் ஆகும். அதனால் எல்லா மேஷ ராசிக்காரங்களும் இப்போ நான் சொன்ன பலன் வந்து இருக்கும் அப்படின்றது இல்லை. ஏன்னா இது இப்போ நம்ம சொல்கிறது பொதுவான பலன்கள் தான். கோச்சார அடிப்படையில் சந்திரனை வச்சு ராசியை வச்சு நம்ம சொல்கிறது. அப்படி இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் வீட்டில் இருக்கிற குரு எந்த மாதிரி பலன் பண்ணுவார், ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிற குரு என்ன மாதிரி பலன் பண்ணுவார், இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பொதுவாக சொல்லியிருக்கேன். இது புரிஞ்சுங்க. முக்கியமாக இந்த ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க புரிஞ்சுங்க. அவ்வளோதான், சிம்பிளான விஷயந்தான். இதை வந்து ஜனன ஜாதகத்தில் கோச்சாரத்தை எப்படி வந்து மெர்ஜி பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை வந்து இன்னொரு கிளாஸில் நம்ம பார்ப்போம். ஓகே, நன்றி.